இன்னைக்கு பங்குனி உத்திரம், நல்ல நாள். இன்னைக்கு கோயிலுக்கு போனா அமோகமா இருக்கும். வாரார அந்த மனுஷன். இந்த கோயிலுக்கு கொஞ்சம் ஒரு எட்டு கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல. சீ, ஏன்தான் இவர் இப்படி இருக்காரோ? ஒரு கோயில் குளத்துக்கு போனாதான் நல்ல புத்தி வரும். நல்ல புத்தி வந்தாதான் வேலை இதெல்லாம் நஷ்டம் இல்லாம நடக்கும். எங்க போட்டு இவரை வச்சுக்கிட்டு ஒண்ணுக்கும் கொள்ளாது. யாரு போன புடியுது? ஒரு டப்பா போனையும் வச்சுக்கிட்டு. முதல்ல நல்ல போன் ஒன்று வாங்கணும். ஹலோ ஹலோ, கொஞ்சம் சத்தமா சத்தமா, எங்க போன சரி கிடையாது. ஹலோ
ஹலோ எக்கா, எக்கா நான் வள்ளி பேசுதேன்.
வள்ளியா? வள்ளி, ஹலோ, நீயா பேசுகிறது? ஏ, நீயா பிள்ளை பாம்பு புத்துக்குள்ள கையை விட்ட மாதிரி பேசுக? வள்ளி, என்னாச்சு டி, நீ அங்கிருந்து கிளம்பிட்டியா?
எக்கா நான் இப்ப கிளம்பிருவேன். எக்கா நான் அவனை கண்டுபிடிச்சிட்டேமுக்கா. பியாதியில போனா என்ன இருக்கா, ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கேன். கேட்டேலா, முக்குல இருந்து அழுதுட்டு இருக்காமுக்கா.
ஐயோ பாவத்துல வள்ளி, அடிச்சு அடிச்சு போட்டாத வள்ளி, பாவம் இல்ல. சரி, என்னவோ ஒரு பொய் சொல்லிட்டா, போட்டு விட்டுரு சரியா?
கோபமா வர்றதுக்கா எனக்கு என்ன செய்யறதுக்கு? வர கோபத்துக்கு அவனை புளிஞ்சிடணும்.
வள்ளி, நீ அப்படி சொல்லாதடி. நான் ஏன் மெதுவா பேசுறேன்? நீ கிளம்பி வாட்டி முதல்ல, அங்க வச்சு சண்டையை போட்டுட்டு இருக்காத.
எக்கா நாய் போல தேடிட்டு இருந்திருக்கேன்க்கா இவனா. காப்பி கடையில உட்காந்துருந்தா அழுதுட்டு இருக்கான். இவனை நான் சும்மா விடணுமாக்கா? பாரின் பாரின்னு என்ன ஏமாத்திட்டாங்க இவன். எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கு தெரியுமாக்கா? இந்த லட்சுமி, இந்த ஒண்ணுக்கு அவத்தவ லட்சுமி முன்னாடி நான் கேவலப்பட்டுட்டேனக்கா.
வள்ளி, வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும். அடுத்தவன் நம்மள அசிங்கப்படுத்துவா, நம்ம வாழ்ந்து காட்டணும். லட்சுமி சொன்னனால என்ன ஆக போகுது? அவ மாப்பிள்ளைய எந்த ஊர்ல வேலை பார்க்கான்னு அவளுக்கே தெரியாது. அவ மாப்பிள்ளை இத்தனை வருஷம் இங்க வந்திருக்கானா? அவ கதையெல்லாம் கேட்டோம்னா நாறிவிடும். நீ அதெல்லாம் நினைச்சு இது பண்ணிட்டு இருக்காத, பேசாம இரு. போனா போட்டு மன்னிச்சு விட்டுருவோம். பாவம் அவனே பாவம், அங்க பேர் கொத்த வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு கிடக்கான். கைகள்லாம் வலிக்கு, நீ அடிச்சு கிடிச்சு போட்டாத. சும்மாவே நீ அடிக்கன்னா அவன் பயந்து தெரிச்சு ஓடுவான். போட்டு போட்டு மெதுவாட்டு கூட்டிட்டு வந்துரு ஊருக்கு, சரியா? வைக்கட்டுமா? சண்டை போடாத, நீ மெதுவா ஊருக்கு கூட்டிட்டு வந்துரு, நீ ஆட்டிய போட்டாத.
சரிக்கா.
வைங்கக்கா.
ஐயா பாவத்துல கண்டுபிடிச்சிட்டாளே, இன்னைக்கு கொல்லாம விட மாட்டாள அவனை. சவத்தை இதுவள போட்டு மேய்ச்சி தந்ததுக்கு இந்த பிள்ளைய நான் முதல்ல வா பாத்துக்கலாம் பாத்துக்கலான்னு வரமாட்டேன்னா என்ன செய்ய போறானோ அப்புச்சா. ஐயோ பாவம். எம்மா இனி எங்க போட்டு உறக்க வரும்? இந்த கதையை யாருக்கிட்டையாவது சொல்லணும். வள்ளி அப்புவ கண்டுபிடிச்சிட்டா, வள்ளி அப்புவ கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னாதான் உறக்க வரும். நல்ல அழகா உறங்கலான்னு வந்தே போன போட்டு எழுப்பி விட்டுட்டான். சரி மெதுவா போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவோம். எங்க சாப்பிட வாங்க, இங்க கடையிலே போய் சாப்பிட்டுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? சாப்பிட வாங்க இங்க. வாய மூடிட்டு இருந்தா நல்லது. நானே கோவத்துல இருக்கேன். எத்தனை நாளுதான் கோவத்திலேயே இருப்பேன். சாப்பிடுங்க இங்க.
என்னது கீழா இன்னும் சண்டை வாயலையா?
ஏச்சி சாப்பிட மாட்டேங்கிறாச்சி வீட்ல. நானும் என்னெல்லாம் சொல்லியாச்சு தெரியுமா? சாப்பிடவே மாட்டேங்காரு.
எதுக்கு போய் சொல்லிட்டு டூரு போனா? டூரு போன தடம் காஞ்சி போச்சு. இன்னும் எனக்கு கோபம் கீழே கிடக்காரு அவரு. ஏல வேற கோவம் கோவம்னு எனக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு கிடக்கா. சோத்த திங்க வேண்டியதானே?
கடையில கடையில போய் திங்கறாச்சி.
ஏட்டி பேயில போனவள அதான் கடையில தின்னு தொலையாமலாட்டி சின்ன தின்னுட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே?
அவரே பாவம். ஏங்க சாப்பிடுங்க.
ஏட்டி நீ ஏன் ரொம்ப பண்ணிட்டு கிடக்கா? ரொம்ப தான் அம்மா. அவரே பாவம் அப்ப அடி வாங்கி சாவு. ஏ சாப்பிடு வீட்டுல. உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவராட்டு கொஞ்சிட்டு கிடக்கா. சின்ன சின்ன இங்க போங்க. சாப்பிட்ட சாப்பிட இல்லைன்னா கடைங்க.
ஏங்க
ஏட்டி என்ன? வா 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 இங்க வா. எதுக்கு
என்ன கீதா மூஞ்சி வாடி போயிருக்கு, சண்டை போட்டு கிடக்க?
ஏடி அவளை கிடக்க பைச்சாரி. அவன் மாப்பிள்ளக்காரன் ஜிங்கலையா கிடந்து கொஞ்சிக்கிட்டு கிடக்கா. ஆளு மண்டையம் பாரு. அவன் நல்ல கடையில போய் தின்னுக்கிட்டு தான் வாரா விட்டி. இவன் ரொம்ப ஓவராட்டு கிடக்கா.
ஏ கீதா, நீ என்ன கீதா மாவத கடையில திங்காருல்ல, ரொம்ப தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடுனன்னு வைக்கி மேல உட்கார்ந்திருந்து முளை வச்சு போடுவாரு.
கொஞ்சிக்கிட்டு கிடக்குது. அப்படியாக்கா சொல்லுதியே?
ஆமா, வேற என்னத்துக்கு நான் வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு நின்னேன். ஆ, ரொம்ப பேசக்கூடாது டி.
ஆமா, சொன்னா புரிஞ்சுக்கோ. ரொம்ப நேரம் நாங்க பேச முடியாது, மாப்பிள்ளை கிட்ட இருக்காரு. எல்லாம் நான் புறவாட்டி சொல்லி தரேன். ரொம்ப கெஞ்சிக்கிட்டு கிடந்தேன்னு வையி, அதுக்கப்புறம் இதே பழக்கமாயிரம் அவருக்கு. என்ன செஞ்சாலும் கெஞ்சுவா கெஞ்சுவான்னு நினைச்சிட்டு இருப்பாரு. இதுவே ஒண்ணுமே சொல்லாம உன் போக்குல விட்டுட்ட இவ கெஞ்ச மாட்டா, கடைக்கு சொத்த தின்னுக்கிட்டு படுத்துருவான்னு வருவாரு. பால பேர ஆள. சரிக்கா, புரிஞ்சு போச்சு. இனி நான் அப்படி கெஞ்ச மாட்டேன்க்கா.
ஏட்டி என்னத்துக்கு டீ பரத்தை முடிச்சு வந்த?
யாச்சி, வள்ளி மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டாளாம். போன போட்டு இருந்து ஒரே ஒப்பாரி காப்பி கடையில நின்னு அழுதுட்டு கிடக்காமடி. நான் தான் அப்புறம் இருந்து சொல்லியிருக்கேன், அடிக்க ஏதோ மெதுவா கூட்டிட்டு வான்னு. பாவத்துல பாவமே பாவம், அவன் கையில மாட்டிட்டு அன்னைக்கு செத்தான்.
ஏன் பியாயில போனா விட்டு தொலைய மாட்டால, கொன்னு தின்னுடுவாள. எட்டி அடிக்காட்டன்னு சொல்லிட்டு.
ஐயே பாவம், எல்லாம் இந்த லட்சுமியால வந்துச்சு. பேசாம சவனேன்னு இருந்திருப்பா. ஆள பரவாயில்ல, ஒரு பொம்பளையா இப்படி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி சண்டை இழுத்து விட்டாளே.
ஆமாட்டி, அவ கணக்கு அவளுக்கு ஒரு நாள் அதுல தீய வச்சு ஓட வைக்கணும். பியாயில போனவா ஏமாட்டி அவளை இந்த ஊருக்குள்ள அனுப்பி விட்டான். உட்காந்து இவ இவ வந்த நாள்ல இருந்து இந்த ஊருக்கே ஒரு கேடு பிடிச்சி என்னவும் பண்ணி அவளை தெருவாடி ஓட விட்டுன்னு முட்டி சவத்து மூடி. சரி சரி, இப்ப என்னாச்சு?
போனு போட்டா சொல்லியிருக்கேன், அடிக்க மாட்டேங்கா கூட்டிட்டு வாரேன்னு இருக்கா. என்ன நடக்க போகுன்னு தெரியல.
சரித்த, பிள்ளைய பார்த்துக்கோங்கண்ணா. பிள்ளைகள் தின்னுச்சா? சரித்த சரி சரித்த, அடிக்க மாட்டேன் பத்த. மவம்னு சொன்னு நல்லா வலிக்கும் உங்களுக்கு. என் வாழ்க்கையை சீரழிஞ்சு போயிருக்கு உங்களுக்கு. மவனை அடிக்காத அடிக்காத, கூட்டிட்டு வாரேன் நான்.
भैया चाय भैया, क्या भैया?
சாய் நை ப்ரோ சாய், சும்மா காத்து காத்து யார் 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 காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அப்பு அப்பு ஒழுங்கு மரியாதையா நடிப்ப நிப்பாட்டு. நீ என்கிட்ட என்னெல்லாம் சொல்லிட்டு போன? உன்னை போய் நம்பி கல்யாணம் கட்டுன போறேன்னா வள்ளி அடிச்சிடாதட்டி வலிக்குமண்டி. அடிச்சிடாதே அடிச்சிடாத. இந்த லட்சுமி ஒண்ணுக்காவாத லட்சுமி என்ன அசிங்கப்படுத்திட்டு போற. நீ கொத்தவளை பக்கத்துக்கா இங்க டெல்லிக்கு வந்து கிடக்க. திரும்ப நீ முத திரும்ப மோரைய நான் பார்த்து மூஞ்சோடி நாலு குத்து கொடுக்கணும்.
அப்படி சொல்லாத வள்ளி, மூஞ்சில குத்துனா என்னாவே? வள்ளி, நான் தெரியாம செஞ்சுட்டு முட்டி மன்னிச்சிருட்டி.
தெரியாம தெரியாம இங்க இருந்து பெட்டி பிடிக்கலாம் கெட்டிக்கிட்டு பிள்ளைகள் நீ என்ன சொல்லிட்டு போன? அப்பா பாரின்னு கொண்ட முட்டாய் வாங்கிட்டு வருவானா? கொண்ட முட்டாய்.
அப்போ கேட்கவன் கேனேனா இருந்தா நீ இங்கரு பிராணத்தை கலப்பாத நீ.
வள்ளி வள்ளி உடுட்டி ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை தொட்டு தாலி கட்டுன புருஷன் இல்லாட்டினா.
புருஷன் புருஷனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீ இப்ப புருஷன் கிடையாது, ஏமாத்துக்காரன். ஏமாத்தினவனை சும்மா விடக்கூடாது.
சங்க நெரிச்சு கொல்லாத வள்ளி, சங்க நெரிக்காத வள்ளி, நான் வாரமட்டி.
நீ வா, உன்னை இப்ப எதுவும் பண்ண மாட்டேன். நீ வீட்டுக்கு வா, நீ வீட்டுக்கு வந்து மாசம் மாசம் நீ பாரின்ல இருந்து பணம் அனுப்புவேன்னு நினைச்சா நீ டெல்லியில இருந்துகிட்டு நீ நடிச்சிட்டு இருந்திருக்க. நீ வா, நீ உன் பெட்டி எங்க? உன் பாரினுக்கு துணிமணி எடுத்து வச்சிருந்த பெட்டி எங்க? அள்ளி போற கவலத்தையும் என்னையவே நீ ஏமாத்திட்ட. நானே ஊர்ல உள்ள மொத்த பேரை ஏமாத்தக்கூடியவா, என்னையவே நீ ஏமாத்திட்ட. உன்னை உடலாமாங்கும்.
இப்பமே இந்த கிளி கிளிக்காளே, என்ன வீட்டுல போய் கொன்னாலும் கொன்னுருவா. போற வழியில போலீஸ் ஸ்டேஷன்ல இறங்கிட வேண்டியதான்.
என்னத்த முணங்கிட்டு இருக்க? ஒழுங்கா போ.